உங்களுடைய வாழ்க்கையில கூட ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலை நீங்க வந்து இருக்கிறீங்களா? ஒரு காரியத்துல இனி இந்த காரியத்தை துவக்கி அதை நடத்தி முடிப்பதற்கு துளி கூட வாய்ப்பு இல்லை என்று நினைத்து கொண்டு இருக்கிறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில கூட ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலை நீங்க வந்து இருக்கிறீங்களா? ஒரு காரியத்துல இனி இந்த காரியத்தை துவக்கி அதை நடத்தி முடிப்பதற்கு துளி கூட வாய்ப்பு இல்லை என்று நினைத்து கொண்டு இருக்கிறீங்களா? என்னுடைய மகனுடைய வாழ்க்கை, என்னுடைய மகளுடைய வாழ்க்கை இனி அதற்குள்ள ஒரு காரியத்தை ஆரம்பிக்கவே முடியாது என்கின்ற ஒரு நம்பிக்கையில்லாத சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறீங்க. உங்களுடைய பொருளாதாரம் உங்களுக்கு முன்பாக பயம் பயக்காட்டி கொண்டு இருக்கிறதா? உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற சரீர உறுப்புகளை குறித்து இனி அந்த உறுப்புகள் பழையபடி செயல்பட முடியாது, அது இனி செயல்படும் என்கின்ற ஒரு நம்பிக்கை கூட இல்லாத ஒரு சூழ்நிலை நின்று கொண்டு இருக்கிறீங்களா? அதுதான் நீங்க காய்ந்து போன எலும்புகளுக்கு மத்தியில நின்று கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை. இப்போ நீங்க எசேக்கியேலாக இருக்கிறபடினால உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற அந்த மரித்து போன சூழ்நிலையை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற காய்ந்து போயிருக்கிற அந்த காரியத்தை உங்க மனசுல வச்சுக்கொள்ளுங்க. அது கணவன் சம்பந்தப்பட்ட ஒரு காரியமா இருக்கலாம், மனைவி சம்பந்தப்பட்ட ஒரு காரியமா இருக்கலாம், பிள்ளையினுடைய திருமண காரியம், படிப்பு காரியம், வேலை காரியமா இருக்கலாம், உங்களுடைய சரீரத்துல இருக்கிற ஒரு பலவீனமான காரியமா இருக்கலாம், பேர பிள்ளைங்களுடைய காரியமா கூட இருக்கலாம். அது உங்களுடைய கண்களுக்கு முன்பாக சந்தோஷத்தை கொடுக்காம உங்களுக்கு பயத்தையும் திகிலையும் குழப்பத்தையும் கொண்டு வந்து கொடுத்து கொண்டு இருக்கிறதா அப்படின்னு சொன்னா நீங்க எசேக்கியேலை போல எலும்புகளுக்கு மத்தியில நீங்க நின்று கொண்டு இருக்கிறீங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நீங்க வந்திருக்கிறீங்கன்னு சொன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் இழந்து போனதை, நீங்கள் காய விட்டு கருகி போகும்படிக்கு செய்த அந்த காரியத்தை உன்னதமானவருடைய கரமே மீண்டும் துவங்கி அதை வெற்றியாக செய்து உங்களை கொண்டு முடிக்க போகிறது. விசுவாசிக்கிறவங்க மாத்திரம்.